ரத்தம் தன்னுடைய மிக அதிகமான அடர்த்தியை பெற்று விடுவதால் எந்த நோயும் எதிர்க்கின்ற வல்லமை பெற்று விடுகிறது. மேலே நான் எழுதிய மேலே நான் எழுதிய அத்தனையும் பரிணாம சித்தாந்தத்தின்படி சரியானவை என்பதை நான் அனுபவத்தில் உணர்ந்திருக்கிறேன் அனுபவத்தில் உணர்ந்திருக்கிறேன் என்று புரிந்து கொள்ள வேண்டும். சாதாரண உணவை நான் மூன்று வேளை மட்டுமே சோதனைக்காக சாப்பிட்டு பார்த்தபோது மறுநாளே சளிப்பிடித்து விடுகிறது. மறுநாளே அவதிப்பட்டு அவதிப்பட்டு மறுநாளே அவதிப்பட்டு வர நம்ம புரிஞ்சிக்க முடியுது. சரியா? சரி. சாதாரண உணவை நான் மூன்று வேளை மட்டும் சோதனைக்காக சாப்பிட்டு பார்த்து மறுநாளே சளிப்பிடித்து விடுகிறது சளிப்பிடித்து விடுகிறது அவதிப்படுவது உண்டு. மறுபடியும் நான் என் உடலை நீர் உணவுக்கு கொண்டு வந்து ஒரு வாரம் சுத்தம் செய்த சுத்தம் செய்து பழைய நிலைமைக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். யோக சாதனை பரிணாம வளர்ச்சியை மேம்படுத்துகிறது. மனித உடலை சில மாதங்களில் மாற்றி விடுகிறது என்பதை என்னை போலவே நீங்கள் உணர முடியும். பல ஆண்டுகளாக போராட தேவையில்லை. ஒரு சில மாதங்களிலேயே உடம்பு வந்து உங்களை மேல் நோக்கி கொண்டு போயிடும். நான் கடந்த ஏழு வருடங்களாக இந்த நீர் உணவு நீர் உணவு சம்பந்தமான ஆராய்ச்சிகள் செய்ததில் மேற்படி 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 செயலில் என் ஆரோக்கியம் அதிகமாக இருக்கிறது என்று எனக்கு தோன்றியிருக்கிறது. சரிங்களா? எப்படியாயினும் I have reached a point of no return. என்னால் பழைய உணவு முறைக்கு திரும்ப முடியாது. நான் கஷ்டப்பட்டு இழுத்து பிடித்த என் உடம்பை பழைய உணவோடு பழைய உணர்வோடு கொஞ்சம் தொடர்பு வைத்துக் கொள்வதை பல உணர்வோடு கொஞ்சம் தொடர்பு வைத்துக் கொள்ள செய்து வருகிறேன். இது ரா இது ராமகிருஷ்ணன் மகர் ராமகிருஷ்ணன் பரமஹம்சருடையது. மனது மிக விரைவில் சமாதியில் ஆழ்ந்துவிடும். அதை தடுத்து தனது மனது கீழே இழுத்து பிடித்து இழுத்து பிடித்து கொள்வார். சர்க்கரை போன்ற ஏதாவது இனிப்பை சாப்பிட வேண்டும் என்ற ஆசையை உண்டாக்கி கொள்வார். இது அவர் கூறியதாக அவருடைய சரித்திரம் எழுதப்பட்டிருக்கிறது. மக்களோடு தொடர்பு வைத்துக் கொள்கிறதுக்காக ஏதோ ஒரு சுவை வாயில வச்சுக்கணும். ஒரு சில ஏதாவது உணவு உண்டுட்டு இருந்தோம்னா அது மக்களோடு தொடர்பு வைத்துக் கொள்வது தான். மிகுந்த உணவு ஆபத்து. பகவத்கீதையில் மிகுந்த உணவு ஆபத்து. திருவள்ளுவர் சொல்கிறாரு அதிக உணவு ஆபத்து. அது மாதிரி அதிக உணவு துங்கிறனால ஜீரண நீர் அதிகமாக சுரக்க வேண்டியது இருக்குது. ஆக ஒருவேளை என்பான் யோகியை தாண்டி நாம் வந்து மருந்து மாத்திரை மாதிரி உணவை வைத்துக் கொண்டோம்னா அது மக்களோடு தொடர்பு வைத்துக் கொள்வதாக இருக்கும். எல்லாம் புரிஞ்சுக்கணும். அதனால உணவு சாப்பிட்றது குற்றமல்ல, அதை சுத்தம் செய்யாமல் இருப்பது தான் குற்றம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். குற்றம் அதாவது சுத்தம் செய்யதான் குற்றம். There is a there is a criminal mistake to do not clean the body. சுத்தம் செய்யாதது தான் குற்றம், சுத்தம் செய்வது குற்றம் அல்ல. ஏன்னா உடம்பு கெட்டு போய் விடுகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும்.
நம் அண்டவெளியில் உள்ள எல்லா கோள்களையும் நம்பித்தான் நம்ம வாழ வேண்டிய கட்டாயம் இருக்கிறது, மிக சமீபத்தில் இருக்கிறது. அதற்கு தகுந்தபடி இயற்கை மனித உடல் உருவாக்கி இருக்கிறது. இதை யோகிகள் அறிந்திருக்கிறார்கள். A Step Further Out nineteen eighty by Jerry Pournelle, page number seventy nine. Moon bases, lunar cities, moon bases, lunar cities, அப்புறம் mining communities in the asteroid belt, doomed colonies on the Mars, doomed colonies on the Mars with a prospect uh, for for uh, terraforming, uh, for terraforming, uh, for terraform, for terraforming the planet, planet and running and turning into a paradise. An advanced engineering project uh, headquarters on the uh, Enceladus and uh, Saturn moons. Near Earth space factors, near Earth space factories, several to hundreds of cities, uh, city, uh, city states at the uh, uh, cities at the uh, Leons with uh, with manned and unmanned uh, ships uh, stitching all the space uh, space, space hab- habitats uh, together. This is not a this is not a dream world. This is a this is not a dream. This is not a uh, dream. Uh, this is not a dream world. This is a world we could make in a hundred years. நம்ம நூறு ஆண்டுக்குள்ளே விண்வெளிக்கு போய் குடியமர்த்தலாம்னு சொல்கிறாரு. அவர் சொல்கிறத மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். விண்வெளியை நோக்கிங்கிற புத்தகத்தில் அவர் சொல்கிறாரு, சந்திரமண்டல குடியிருப்புகள், சந்திரனில் நகரங்கள், அஸ்டிராய்டு வட்டத்தில் சுரங்க தொழில் அமைப்புகள் செய்வ அமை அமைப்புகள், செவ்வாய் கிரகத்தில் தட்ப தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்புடன் கூடிய குடியிருப்புகள், அவை அந்த கிரகத்தில் விவசாயம் விவசாய அமைப்புகளை உருவாக்கும் நோக்கத்தோடு அமைக்கப்பட்ட அமைக்க அமைக்கப்பட்டவை. என்சிலடாஸ் என்ற சனி கிரகத்துக்கும் சந்திரன் சனி கிரகத்துக்கும் மனித மனிதன் வாழக்கூடிய நிலைக்கு கொண்டு வர ஒரு பொறியியல் தலைமை குடியிருப்பு, பூமியில் அருகில் விண்வெளி தொழில்நுட்ப பேட்டைகள், பூமி சந்திரன் ஆகியவற்றில் இடை இடைப்பட்ட விண்வெளியில் நூற்றுக்கணக்கான விண்வெளி நகரங்கள், விண்வெளியில் வாழும் லட்சக்கணக்கான லட்ச லட்சக்கணக்கானவர்களை மனிதனை வாழ லட்சக்கணக்கான லட்சக்கணக்கான மனிதர்கள் கொண்ட சமுதாயம், மேற்படி விண்வெளி நகரங்களை போக்குவரத்தினால் இணைக்கப்பட்ட பல விண்வெளி கட்ட கப்பல்கள். இந்த கனவுகள் இது க இது ஒரு கனவல்ல. இந்த இந்த மாதிரி உலகத்தை நாம் நூறு வருடங்கள் உருவாக்கலாம். மேற்கண்டவாறு அந்த அண்டவெளியில் மேற்கண்டவாறு அந்த அமெரிக்க விண்வெளி விஞ்ஞானி எழுதியிருக்கிற இதை பாருங்கள். அந்த அமெரிக்க விண்வெளி விஞ்ஞானி தான் இதை பற்றி எழுதியிருக்காரு. இந்த மாதிரி விண்வெளிக்கு போனால் அந்த வீடு கட்டலாம், இதெல்லாம் பரிணாமத்தினுடைய எச்சமாக இருக்கிறது. அதனால தான் பூகம்பம் மாறுதல் நிறைய நடந்துட்டு இருக்குது. இந்த கொடுமையாக நடக்க தான் போகுது. அதை நடக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தப்பிச்சு போகணும். நம்ம எச்சரிக்கை தான் முன்னும். வரும் முன்னர் காவாதன் வாழ்க்கை எரி முன்னர் வைத்தூர் போல கடும் வள்ளுவர் சொல்வார். ஆக பக்கங்கள் ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தேழு ஆகியவற்றில் நான் இருபத்தி நாலு அஞ்சு ரெண்டாயிரம் அன்று கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளபடி இணைப்புகளும் பிஹெச்டி ஐஎம்எஸ்ஆர் முதல்வர் அவர்களின் சிபாரிசு கடிதத்துடன் பக்கம் நூற்றி ரெண்டு பதிவு தபால் மூலம் டெல்லி எய்ம்ஸ் கடிதம் எழுதி எழுதிய கடிதத்தின் நகல்களை வாசகர்கள் பார்வைக்கு இணைத்திருக்கிறேன். என்னுடைய நீர் உணவு பயிற்சியினால் நான் ஒரு வருடம் விண்கலத்தில் பயணம் செய்து செய்து செவ்வாய் கிரகத்தை அடைந்து அங்கே அங்கே செய்யக்கூடிய கடமைகளை செய்துவிட்டு திரும்ப முடியும். தகுந்த சோதனைகளை என் உடலில் செய்து முடித்த பின்பு அமெரிக்க விண்வெளி நிறுவனமான நாசாவிற்கு என்னை பற்றி சிபாரிசு செய்யும்படி நான் எழுதியிருக்கிறேன் அந்த கடிதத்தில். அங்கே கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா பிஹெச் மெடிக்கல் காலேஜ் இருப்பாங்க. அந்த மெடிக்கல் காலேஜ் மூலமாக சிபாரிசு கடிதத்தை வாங்கிட்டு இந்த எய்ம்ஸில் முயற்சியெல்லாம் பண்ணியிருக்காரு. இன்னும் டெல்லியிலிருந்து பதில் எதிர்பார்க்கப்படுகிறது. இடைக்காலத்தில் நேரடியாக நாசாவுடன் இன்டர்நெட் மூலமாக என் கடிதப்போக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்கிறாரு. சரிங்களா? நன்றி. அடுத்த பதிவில்.